கவிஞர் கண்ணதாசனின் அனுபவ மொழிகள் என்ற தலைப்பில் பார்த்துட்ருக்கோம். இது அவருடைய படங்கள். அந்த படத்தை பாருங்கள். கண்ணதாசனுடைய படம் அவர் அனுபவ மொழிகள் என்ற தலைப்பில் சொல்லக்கூடிய பகுதி. வணக்கம். TAMIL KSR சேனலில் தொடர்ந்து கண்ணதாசனுடைய அனுபவ மொழிகள் என்ற தலைப்பில் தான் அவருடைய அனுபவ மொழிகளை பற்றி பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி பார்க்கக்கூடிய அவருடைய அனுபவ மொழிகள். நாயகன் ஆணையை மீறக்கூடாது உண்மை, ஆனால் நாயகனுக்கும் மந்திரியாவது பெண்மை. நாயகன்கிறது இந்த இடத்துல கணவன், அவனுடைய கட்டளையை மீறக்கூடாது. அவனுக்கு அறிவுரை சொல்லுவதிலே, அவனை வழிநடத்தி செல்வதிலே ஒரு மந்திரியை போல இருக்க வேண்டும் என்று, அதுதான் பெண்மை சிறப்படையும் என்று சொல்கின்றார். விட்டு கொடுத்தாலும் தொல்லை, விடாப்பிடியாக நின்றாலும் தொல்லை. சைவ வைணவ தர்மங்கள் இல்லறத்தை வெறுக்கும்படி உங்களை வற்புறுத்தவில்லை. துறவரமே மேல் என்று அவை போதிக்கவும் இல்லை. உங்கள் இல்லறமே உங்களுக்கு துறவரத்தை நினைவுபடுத்துகின்றன. அதாவது இல்லற வாழ்க்கையிலே சிறப்பாக வாழ்ந்தால் அதே துறவர நெறிக்கு சமமாக கருதப்படுகிறது. மனைவி என்றொருத்தி வந்த பின்னாலே தான் திருமணம் ஏன் கூடாது என்பதை உணர்கிறீர்கள். மகன் என்றொருவன் பிறந்து வளர்ந்த பின்னாலே தான் குழந்தைகள் ஏன் பெறக்கூடாது என்பதை அறிகின்றீர்கள். அது வாழ்க்கைக்கு தகுந்தாற்போல் நாம் அவர்களை வழிநடத்தி செல்வது நம்முடைய கடமை. உடன் பிறந்தார் இருவருக்குள் மோதல் வந்து ஒருவர் அதில் தோற்றாலும் தோற்பது அவர்கள் குலமே. இருவரும் ஒரே குலத்தைச் சேர்ந்தவர்கள். அதனால் பொதுவாக பார்க்கும்போது தோல்வி அடைவது இருவருடைய குலத்தையும் தான் சொல்லும். இருவரும் வெற்றி பெறுவதும் இயற்கையில் நடக்கக்கூடியது அல்ல. ஆனால் இருவரும் வெற்றி பெறுவதற்கு இதில் வெற்றி வழி இருக்கிறது. யாருக்கு யார் விட்டு கொடுப்பது என்பதே கேள்வி. வரலாறு அடிக்கடி மாறும். இல்லறத்தில் சூரியன் இருக்கும்போது நடக்கும் வரலாறு சந்திரன் வந்த பிறகு மாறுவதில்லையா? ஒரு பெண்ணின் புத்தி கூர்மை என்பதையும் மாற்றிவிட முடியும். ஆசை அழியக்கூடியது, பாசம் நிரந்தரமானது. ஆசை யார் மீதும் ஏற்படலாம், ஆனால் பாசம் சிலர் மீது தான் ஏற்படலாம். ஆசை வைத்தவர்களை மறப்பது கடினமாக இருக்கலாம், ஆனால் மறந்துவிட முடியும். பாசம் வைத்தவர்கள் இறந்து போனாலும் நமது மரண பருந்தியத்தில் அவர்களை மறக்க முடியாது. இறந்தாலும் அவருடைய நட்பை மறக்க முடியாது, உறவை மறக்க முடியாது என்று சொல்கின்றார். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ் KSR channel பல பதிவு பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு கண்ணதாசனுடைய அனுபவ மொழிகள் தான் தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். அதற்குரிய இன்றைய அனுபவ மொழிகள்: நீ என்று அழைக்கிறோமே அதுதான் பாசம். நீங்கள் என்பது மரியாதை. மரியாதை குறையும் அல்லது அழியும். ஆனால் பாசம் இரும்பாலே செய்யப்பட்ட தூண், காலம் காலங்களுக்கும் அழியாது, காலாகாலங்களுக்கும் அழியாது. எதையும் யாரும் இன்னொருவருக்கு கொடுத்துவிட முடியும். ஆனால் இந்த நிம்மதியை மட்டும் மனிதன் தன்னிடமிருந்து தான் பெற்று கொள்ள வேண்டும். நிம்மதி இல்லாத மனிதன் அவசரப்பட்டு இறந்து போகாமல் ஆறப்போட்டு பார்த்தால் எதிர்காலத்தில் நாம் நினைத்தது எவ்வளவு முட்டாள்தனமானது என்பதை உணர முடியும். மக்களில் காதலில் தோல்வி கண்டோர் பலர் இருக்கக்கூடும். ஆனால் வரலாறு அவர்களை கவனிக்கவில்லை. காவிய கதவுகள் அவர்களுக்கு ஆக திறக்கப்படவில்லை. நன்மையாயினும் தீமையாயினும் அவற்றை உயர்ந்த இடத்தில் இருப்போர் செய்தால் அவை விளம்பரம் பெற்று விடுகின்றன. ஒன்றை துறப்பது என்ற முடிவுக்கு வந்த பிறகு உபதேசங்களை கேட்டு கொண்டிருப்பதில் அர்த்தம் என்ன? மனிதனின் காலடி சுவடுகள் அவன் படைக்கும் முத்திரைகளே. பாதை மாறும்போது, பயணம் தவறும்போதும் மனிதனுக்கு இறைவன் அளித்த ஒரே சலுகை கண்ணீர் மட்டுமே. அழுகின்றவர்களை அழுது முடிக்கும் முன் ஆறுதல் சொல்வது பயனற்றது. ஆலகால விஷத்தை அவன் அருந்தவில்லை என்றால் வேறு யார் அருந்த முடியும்? ஆலகால விஷத்தை அவன் அருந்தவில்லை என்றால் வேறு யார் அருந்த முடியும் விதையை? இதன் தொடர்ச்சி அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். கவியரசு கண்ணதாசனுடைய பாடலும் அனுபவ மொழிகள் தான் தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி அவருடைய அனுபவ மொழிகளிலிருந்து வரக்கூடிய சில கருத்துக்களுக்கு ஏற்ப படங்கள், அதாவது பாசம் என்று சொல்லக்கூடிய அந்த பகுதியில் அண்ணன் தங்கையினுடைய பாச உணர்வை பற்றி அமைக்கக்கூடிய ஒரு பாடல். பாடல் கண்ணதாசன். மலர்ந்தும் மலராமல் பாதி மலர் போல வளரும் விழி அன்னமே. வந்து விடிந்தும் விடியாத காலை பொழுதாக விளைந்த கலை அன்னமே. நதியில் விளையாடி கொடியில் தலை சீவி நடந்த இளம் தென்றலே, வளர் பொதிகை மலை தோன்றி மதுரை நகர் கண்டு பொலிந்த தமிழ் மன்றமே. மலர்ந்தும் மலராமல் பாதி மலர் போல வளரும் விழி வண்ணமே. யானை படை கொண்டு சேனை பல வென்று ஆள பிறந்தாயடா, புவி ஆள பிறந்தாயடா. யானை படை கொண்டு சேனை பல வென்று ஆள பிறந்தாயடா, புவி ஆள பிறந்தாயடா. அத்தை மகளை மனம் கொண்டு, அத்தை மகளை மனம் கொண்டு இளமை வழி கண்டு வாழ பிறந்தாயடா. அத்தை மகளை மனம் கொண்டு இளமை வழி கண்டு ஆள பிறந்தாயடா. தங்க கடிகாரம் வைர மணிமாரம் தந்து மனம் பேசுவார். தங்க கடிகாரம் வைர மணியாரம் தந்து மனம் பேசுவார். பொருள் தந்து மனம் பேசுவார். மாமன் தங்கை மகளான மங்கை உனக்காக உலகை விலை பேசுவார், உலகை விலை பேசுவார். சிறகில் என்னை மூடி அருமை மகள் போல வளர்த்த கதை சொல்லவா. சிறகில் என்னை மூடி அருமை மகள் போல வளர்த்த கதை சொல்லவா. கனவில் நினையாத காலம் இடை வந்து பிரித்த கதை சொல்லவா. கனவில் நினையாத காலம் இடை வந்து பிரித்த கதை சொல்லவா. கண்ணின் மணி போல மணியின் நிழல் போல கலந்து பிறந்தோமடா. கண்ணின் மணி போல மணியின் நிழல் போல கலந்து பிறந்தோமடா. இந்த மண்ணும் கடலும் வானும் மறைந்து முடிந்தாலும் மறக்க முடியாதடா, மறக்க முடியாதடா, உறவை பிரிக்க முடியாதடா. அன்பே ஆரிராரோ ஆரிராரோ, மலர்ந்தும் மலராமல் பாதி மலர் போல வளரும் விழி வண்ணமே என்று சொல்லக்கூடிய கண்ணதாசனுடைய, அதாவது பாசத்தை பிரிக்க முடியாத ஒரு நிகழ்வை இதில் எடுத்து சொல்கிறார். அவருடைய அனுபவ மொழியோடு இந்த பகுதியும் சேர்த்து பாருங்கள்.
இந்த அனுபவ மொழியிலேயே இன்னொரு பாடல் நிம்மதி என்று சொல்லக்கூடிய தலைப்பில் கண்ணதாசனுடைய பாடல். எங்கே நிம்மதி எங்கே நிம்மதி எனக்கோரிடம் வேண்டும், எங்கே நிம்மதி எங்கே நிம்மதி அங்கே எனக்கோரிடம் வேண்டும். எனது கைகள் மீட்டும் போது வீணை அழுகிறது, என் கைகள் மீட்டும் போதே வீணை அழுகின்றது. எங்கே நிம்மதி எங்கே நிம்மதி அங்கே எனக்கோரிடம் வேண்டும். என்ன நினைத்து என்னை படைத்தான் இறைவன் என்பவனே, என்ன நினைத்து என்னை படைத்தான் இறைவன் என்பவனே. கண்ணை படைத்து பெண்ணை படைத்தான் இறைவன் கொடியவனே, கண்ணை படைத்து பெண்ணை படைத்தான் இறைவன் கொடியவனே. எங்கே நிம்மதி எங்கே நிம்மதி அங்கே எனக்கோர் இடம் வேண்டும். பழைய பறவை போல இன் ஒன்று பறந்து வந்ததே, பழைய பறவை போல ஒன்று பறந்து வந்ததே. புதிய பறவை எனது நெஞ்சம் மறந்து போனதே, புதிய பறவை எனது நெஞ்சம் மறந்து போனதே. என்னை கொஞ்சம் தூங்க வைத்தால் வணங்குவேன் தாயே, என்னை கொஞ்சம் தூங்க வைத்தால் வணங்குவேன் தாயே. இன்று மட்டும் அமைதி தந்தால் உறங்குவேன் தாயே, இன்று மட்டும் அமைதி தந்தால் உறங்குவேன் தாயே. எங்கே நிம்மதி எங்கே நிம்மதி எனக்கு அங்கே எனக்கோர் இடம் வேண்டும். என்னுடைய பாடல் அவருடைய அனுபவ முறையில் நிம்மதி இல்லாத மனிதன் அவசரப்பட்டு எதை செய்யக்கூடாது என்ற கருத்தை சொல்கின்றார். அந்த கருத்தையும் அதற்குரிய பாடல்களையும் பாருங்கள். நன்றி, வணக்கம்.